நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீபத்துல vijay குறித்தும் tvk குறித்தும் பேசின விஷயங்கள் சோசியல் மீடியால ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. நாம் தமிழர் ஒரு பதினைந்து வருட கட்சி, பல அரசியல் மாற்றங்களை பார்த்திருக்காங்க. ஜெயலலிதா, கலைஞர் இருந்த அந்த காலகட்டத்திலேயே அரசியலுக்குள்ள வந்தவர் சீமான். அவர் வந்து இப்போ vijay வந்த பிறகு, இல்ல தமிழக வெற்றி கழகம் வந்த பிறகு, அவர் வந்து இவங்களுடைய வருகையினால நாம் தமிழருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுங்கிறதுனாலதான் இப்படியெல்லாம் பேசுறாருன்னு ஒரு தரப்பு விமர்சனங்களை வைக்கிறாங்க. எதனால அவர் இப்படி பேசுறாரு? அப்படி ஒரு தேவை இருக்கா? அவருடைய பேச்சை வந்து யங்ஸ்டர்ஸ் எப்படி எடுத்துக்கிறாங்க? அவருடைய ஃபாலோயர்ஸ் எப்படி எடுத்துக்கிறாங்க?
தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த கொள்கையை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை மத்தியில கொண்டு போய் சேர்த்தது சீமான் அவர்கள் தான். இதுக்கு முன்னாடி பல பேர் தமிழ் தேசியத்தை பத்தி பேசியிருந்தாலும் அதை ரொம்ப எளிமைப்படுத்தி புரியும்படியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. குறிப்பா இளைஞர்களை பொறுத்தவரையில இவர் நமக்காக பேசுறாரு, நம்மளுடைய மக்கள் சார்ந்த பிரச்சனையை பேசுறாரு, இந்த மண்ணினுடைய பிரச்சனையை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தல்கள்லையும் அவருக்கு வந்து வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில ஒரு உயர்வு இருப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து இளைஞர்கள் வந்து இவருக்கு வாக்களிக்கலாம், திமுக அதிமுக வேணாம்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆப்ஷனா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தொடர்ச்சியாக இருந்தார். அண்மை காலமாக இவருடைய இந்த பேச்சு அப்படின்றது ரொம்ப வந்து தரம் தாழ்ந்து ரொம்ப டார்கெட்டடா ஏதோ நம்ம வந்து இழக்க போறோம் அப்படின்ற ஒரு மனநிலையிலிருந்து பேசக்கூடிய ஒரு பேச்சாக இருக்கு. பொதுவாக அந்த யூடியூப்ல பேசக்கூடியவங்க வந்து மற்ற தலைவர்களை வந்து கிண்டல் பண்ணி பேசுவாங்க. இல்ல மற்ற தலைவர்கள் குறித்து ஏதாவது ஒரு அடைமொழி இருக்கு, ஒரு பட்டப்பேர் மாதிரி ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து கோட் பண்ணி பேசுவாங்க. அந்த ரசிகர்களையோ இல்லை அந்த தொண்டர்களையோ வந்து கார்னர் பண்றதுக்கு அந்த மாதிரியான வார்த்தை பயன்பாடுகள் அப்படின்றத பயன்படுத்துவாங்க. அந்த மனநிலையிலேருந்து திரு சீமான் அவர்கள் அண்மை காலமாக பேச தொடங்கி இருப்பது அப்படின்றது உண்மையாகவே வந்து ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு சீமான் அவர்களை வந்து ஒரு தலைவரா பார்த்த இடத்துல இருந்து இன்னைக்கு ஒரு ஒரு ஜாலி பேச்சாளர், கிராமங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, சில பேர் வந்து சண்டியத்தனம் பண்ணிட்டு வந்து யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க, அவங்க மனம் போன போக்குல பேசிட்டு போவாங்க, யாரும் அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு மனநிலையிலிருந்து சீமான் அவர்கள் பேசுவது போல தெரியுது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, விழுப்புரம் செஞ்சியில் அவர் பேசுனது அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு டோன்ல தான் இருந்தது. குறிப்பா விஜயை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்ததே, ஒரு நெருக்கமாக அறிமுகப்படுத்தி வைத்ததே சீமான் அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி vijay வந்து ஒரு நடிகரா பார்த்திருப்பாங்க. ஆனா அவரை வந்து அரசியலுக்கு வரணும், அவர் அரசியல் வந்தா நானும் தம்பி சேர்ந்தா ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியதே திரு சீமான் அவர்கள் தான். தம்பி எதிர்த்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போய் அவரை உருவகேலி பண்ற அளவுக்கு, இல்ல அவர் குறித்தான ஒரு பட்டப்பேரை சொல்லி பொது இடத்துல பேசும் அளவுக்கு அவர் வந்து போறாரு அப்படின்னா I think அதை வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களே ரசிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம இப்ப யாரோ ஒருத்தவங்க சில பேர் சொல்லியிருக்கலாம், ஆலோசனை கூட சொல்லியிருக்கலாம், இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க, ஆஹ் நம்ம ஓட்ஸ் எல்லாமே வந்து விஜய் பக்கம் போயிடும் அப்படின்னு யாராவது அவர்கிட்ட வந்து ஆலோசனை கொடுத்துருக்கலாம். மேபி அது வந்து அவருக்கு அப்படிதான் நடக்க போகுது போல, அப்ப வந்து அவர் விஜயை டார்கெட் பண்ணி நம்ம பேசணும் அப்படின்றதுக்காக கூட பேசியிருக்கலாம். முதலமைச்சரை சந்தித்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய தொடர்ச்சியான விமர்சனங்கள் எல்லாமே வந்து விஜயை நோக்கியும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கியும் இருப்பதே வந்து ஒரு பிரச்சனைக்கான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து இவர் கொடுத்த அந்த நம்பிக்கையினாலும் ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து சீமானுக்கு நம்ம இவ்வளவு நாள் ஓட்டு போட்டோம், நம்ம ஏன் வந்து மாற்றி விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கும் போறாங்க. அது மட்டும் இல்லாம இவர் பேசக்கூடிய தமிழ் தேசியத்தை தானே அவரும் பேசுறாரு, இப்போ அவர் ஒன்றும் மக்களுக்கு எதிராகவோ இல்லை மண்ணுக்கு எதிராகவோ இல்லையே அப்படின்னு நினைச்சு வந்து சில பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து சீமானுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்றது இந்த தேர்தலில் இருக்கு. இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். அப்போ வந்து அவர் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பத்தி ரொம்ப பிரம்மாண்டமா பேசிட்டே இருக்கிறாரு. அந்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள்ல குறைந்தது பத்து லட்சம் வாக்குகள் வந்து விஜயனுடைய ரசிகர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்ததாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொல்ற விமர்சனங்களை இப்போ நாம் தமிழர் தரப்பு முற்றிலும் மறுக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய பேர் வந்து கருத்துக்களை முன்வைக்கும் போது அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஸ்டாலினை சந்தித்து பேசிய பிறகுதான் இவர் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டாருங்கிறது ஒரு அதை ஏற்றுக்கவே முடியாது. இப்போ ஒவ்வொரு மேடையிலையும் அவர் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுறாரு அப்படின்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ வந்து விஜயை பத்தி பேசுறாரே தவிர அவர் பெருமளவுக்கு எதிர்ப்பது திமுகவையும் பாஜகவையும் இல்லை அதிமுகவையும் காங்கிரஸையும் ஆண்ட ஆளுகிற கட்சிகளை நோக்கி தான் எங்களுடைய எதிர்ப்புங்கிறது இருக்கே தவிர விஜயை பத்தி ஏன் பேசுறோம் அப்படின்னா, இன்னைக்கு நாங்கள் கொள்கை ரீதியான விமர்சனங்களை அவங்க மேல முன்வைக்கிறோம், கொள்கை ரீதியா கேள்விகளை எழுப்புறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் பெரியார் கொள்கையை நீங்க வச்சிருக்கீங்க, ஆனா உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? அம்பேத்கரை கொள்கை வழிகாட்டியா வச்சிருக்கீங்க, ஆனா கவினுடைய ஆணவ படுகொலை பத்தி பேசல. இப்படியான கேள்விகளை நாங்கள் எழுப்புறோம். தமிழ் தேசியமும் திராவிடமும் வேற வேறன்னு நாங்க சொல்றோம், அவங்க ரெண்டும் இந்த பூமியினுடைய இரு கண்கள்னு சொல்றாங்க. அப்போ நாங்க ஒரு கேள்வி எழுப்புறோம். அந்த மாதிரியான ஒரு கொள்கை ரீதியான விவாதத்துக்கு அவங்க தயாரா இல்லாம ஒரு திரை வெளிச்சத்தையும் புகழ் வெளிச்சத்தையுமே மட்டும் வச்சுக்கிட்டு மக்களையும் தொண்டர்களையும் தவறா வழி நடத்துறதும் கேள்வி கேட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். அந்த அடிப்படையில கேள்வி கேட்கிறோமே தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் எதிரினா அது திமுக தான், தவெக உதிரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சீமான் தொடங்கி அவங்களுடைய ஆதரவாளர்கள் வரையும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
இப்ப தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு கவலை வந்து திரு சீமான் அவர்களுக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை தானே. திரு சீமான் அவர்களை பொறுத்தவரையில அவருக்கான வாக்கு வங்கி அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அவர் தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகளை, சித்தாந்தத்தை விரும்பக்கூடிய இளைஞர்களை தன் வசம் வந்து வச்சிருக்காரு. அந்த நம்பிக்கையோட பயணிக்கிறார். அதை இன்னும் வலுப்படுத்த வேண்டியதுதான் அவருடைய கடமையை தவிர பிற கட்சிகளை வந்து கிண்டல் செய்வது போல பேசுவது அப்படின்றது ஒரு தலைவருக்கு அழகு இல்லை அப்படின்னு நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டை பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து தீவிரமான திமுக எதிர்ப்பு, தீவிரமான பாஜக எதிர்ப்பு தான் வாக்கு வங்கியா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல தமிழ் தேசியத்துக்கான ஸ்கோப் என்னவா இருக்கு அப்படின்றத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதை விட்டுட்டு நீங்க நேற்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியுடைய தலைவரையும் அந்த கட்சியை விரும்பி இன்னைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களையும் நீங்க வந்து கேள்வி எழுப்புனீங்க அப்படின்னா உங்க கட்சி எப்படி வளரும்? இப்ப நீங்க வந்து ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து பயிற்சி தான் எடுத்துட்டு இருக்க முடியுமே தவிர வெற்றி பெறுவதற்கான எந்த ஒரு ஒரு வழிகாட்டுதலுமோ இல்லை ஒரு ஸ்ட்ராட்டஜியுமோ உங்கள்கிட்ட இல்லை அப்படின்றது தான் நிறைய பேர் வைக்கக்கூடிய விமர்சனங்களா இருக்கு. இப்போ வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து நிறைய இளைஞர்கள் இருந்தாங்க முன்னாடி, இப்ப இன்னைக்கு இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க. பட் அவர்களுடைய மனநிலை மாறி இருக்கிறது. இப்போ முன்னாடி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து மேடையில பேசும் பொழுது ஒரு கொள்கை ரீதியான விஷயங்கள் முன் வச்சு பேசுவாரு. அவருடைய பேச்சை கேட்கும் போது ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து அதே நேரத்துல வந்து அவர் பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது தமிழகத்துல எந்த அரசியல் தலைவர்களும் சமகாலத்துல பேச தவறக்கூடிய விஷயங்களா இருக்கு அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு அவங்க வந்து கட்சி பணிகளை வந்து வேகமாக செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்தாங்க. ஆனா அண்மை காலமாக அவருடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்கா அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இப்ப பேசப்பட வேண்டிய பிரச்சனைகளை பேசாம மேடைகள்ல வந்து தனக்கான கைத்தட்டல்களுக்காக ரசிகர்களை உருவாக்கக்கூடிய வகையில அவர் பேசுவது அப்படின்றது ரசிக்கும் தன்மையில இல்லை அப்படின்னு அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அதனுடைய எதிரொலி தான் வந்து நிறைய பேர் அந்த கட்சியில இருந்து விலகி மாற்று கட்சிகள்ல போய் சேர்றாங்க. அங்கே சீமானிசம் தான் வந்து முன்னிறுத்தப்படுதே தவிர தமிழ் தேசியத்துக்கான ஒரு இடமாக அது இல்லை. அந்த ஒரு வீரியம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றது தான் அங்கேருந்து வெளிவரக்கூடியவர்களுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கு அப்படின்றத பாக்குறேன்.
அதே நேரத்துல இன்னொரு பார்வையும் முற்றிலும் நம்ம புறந்தள்ளி விட முடியாது இல்லையா? சீமான் அவருடைய அந்த பதினஞ்சு வருஷம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பொது தேர்தல்களையும் இடைத்தேர்தல்களையும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா அவங்க களத்துல இருந்திருக்கிறாங்க. வெற்றியோ தோல்வியோ நம்ம தேர்தலை சந்திக்கணுன்றது அவங்களுடைய நிலைப்பாடா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல தேமுதிக உருவாகி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகும் கூட அவங்களுடைய பலம் அப்படிங்கிறது பெருசா இருந்துச்சு. முக்கியமா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலையும் அவங்க ஒரு முக்கியமான கட்சியா இருந்தாங்க. அவங்க தலைமையில ஒரு கூட்டணியே அமைக்கப்பட்டது. அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி முதல் பொது தேர்தலை சந்திக்குது. அடுத்து வந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் உள்ள இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் அவங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் வந்து அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லி வரவங்க வந்து பெரும்பாலும் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல முதலமைச்சர் வேட்பாளராக இருந்த தேமுதிகவோ இல்லை விஜயகாந்தோ அடுத்தடுத்த எலெக்ஷன்ஸ்ல கூட்டணி கட்சியா மாறிட்டாங்க. கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னுல இந்த ரெண்டு கட்சிகளுக்கு ஆல்டர்னேட்டிவ்னு சொல்றாரு. அவரும் இன்னைக்கு இருபத்தி நாலு எலெக்ஷன்ல இவங்களோடய இணைந்து பயணிக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிருச்சு. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன ஒரு கோபமும் ஆதங்கமும் இருக்கு அப்படின்னா, மாற்று சக்தி அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து நாங்க ஒவ்வொரு தேர்தலையும் கன்சிஸ்டண்டா போட்டிடுறோம். திடீர்னு ஒரு நடிகர் வராரு, அந்த நடிகருக்கு இருக்கிற புகழ் வெளிச்சம் வந்து இவங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய வாக்குகளையும் மக்கள் மக்கள் முன்னாடி இவங்களுடைய பேச்சும் இவங்களுடைய கொள்கைகளும் போய் சேராம அந்த நடிகர்களுக்கு ஒரு தற்காலிக புகழையும் புகழ் வெளிச்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த மாதிரி தான் இந்த முறையும் வந்து இப்ப விஜய் வர்றாருன்னா எல்லாரும் விஜயை பத்தி பேசுறாங்க. இப்போ போன தேர்தலில் விஜய் இல்லை, அடுத்த தேர்தலில் இருப்பாரா இல்லையான்னு உறுதியா சொல்ல முடியாது. ஆனா போன எலெக்ஷன்லயும் நாங்க இருந்தோம், இந்த எலெக்ஷன்லயும் நாங்க நிற்போம்.
வெற்றியோ தோல்வியோ அடுத்த தேர்தலில் நாங்க இருப்போம். இந்த உறுதி எங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல யாரை போய் நீங்க அரசியல் பத்தி தெரியுறவங்களை கேட்டாலும் சொல்லுவாங்க. அது மற்ற கட்சிகளை நோக்கி வைக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது நாங்க ஏன் டிவிகேவையோ விஜயோ நாங்க கிரிட்டிசைஸ் பண்றோம் அப்படின்னா, எந்த அடிப்படையில நீங்க வரீங்க? ஒண்ணுல ஒரு தூய்மை பணியாளர் போராட்டத்தை எடுத்துப்போம். அங்க எத்தனை முறை சீமான் போனாரு, எவ்வளவு இடங்கள்ல பேசினாரு, எவ்வளவு ஒரு அழுத்தத்தை உருவாக்குனாரு. ஆனா தவெக அங்க எந்த அளவுக்கு அழுத்தத்தை உருவாக்குனாங்க? அவங்களுடைய தொண்டர்கள் போனாங்க, ஆதவ் அர்ஜுனா போனார், ரைட்டு. பட் கம்பேரிட்டிவ்லி சீமான் கொடுத்த அழுத்தத்தையும் அவர் ஏற்படுத்தின தாக்கத்தையும் விஜய் ஏற்படுத்தினாரா? அவர் பண்ணியிருந்தா இன்னும் பெருசா இருக்கும் அப்படின்றது தான். ஸோ அப்படிலாம் இருக்கிறதுனால தான் நாங்கள் டிவிகேவை குறி வச்சு தாக்குறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கருத்து.
ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. இப்போ வந்து சீமான் அவர்கள் மேடைகளில் பேசும்போது அண்மை காலமா நான் சொல்றேன், தாவேக்காவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் ஒரு போருன்ற மாதிரி அவர் ஒரு முழக்கமிடுறாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பல நேரங்கள்ல வந்து திமுக தான் எங்களுடைய முதல் எதிரி அப்படின்னு சொல்லி அவர் வந்து முழக்கமிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் அவருடைய அப்ரோச் அப்படின்றதே ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கு. யார் தன்னுடைய எதிரி அப்படின்றதே வந்து சரியாக அவர் தீர்மானிக்கல அப்படின்றது தான் பலருடைய குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப சீமானுடைய வாக்கு சதவீதம் வந்து ஒவ்வொரு தேர்தல்கள்லையும் சற்று உயர்ந்ததற்கு முக்கியமான காரணம் வந்து ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து அதற்கான ஒரு சூழல் அமைஞ்சது முக்கியமான காரணமா நான் பாக்குறேன். ஜெயலலிதா அவர்கள் வந்து இருந்த போதும் சரி, கலைஞர் அவர்கள் இருந்த போதும் சரி, அவர் கட்சியை தொடங்கி இருந்தாலும் அவர்கள் மறைந்ததுக்கு பிறகுதான் அவருடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் உயர்ந்தது. அதற்கான காரணம் வந்து தமிழ்நாட்டுல அதற்கான ஒரு தேர்தல் வெற்றிடம் அப்படின்றது இருந்தது. இப்ப திமுக அதிமுக பிடிக்காத நபர்கள் யாருக்காவது ஓட்டு போடணும்னு நினைக்கும் போது சீமான் வந்து ஒரு ஆப்ஷனா இருந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரையும் இதுதான் நிலை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்னு நான் பாக்குறேன். இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவு ஒரு கட்சி ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியா எதா இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு நாம் தமிழர் கட்சியா இருக்கும், ரெண்டாவது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கும். இந்த ரெண்டு கட்சியுடைய வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவுல வந்து சேதத்துக்கு உள்ளாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப நீங்க சொன்னீங்க தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு வந்து விஜய் போகல அப்படின்றது முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. அதே நேரத்துல வந்து எல்லா பிரச்சனைகள்லையும் விஜய் தான் போகலையே தவிர அந்த கட்சியின் ரெப்ரசன்டேட்டிவாக யாராவது ஒருத்தர் போய் அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. இப்ப சீமான் போனதுனால அங்க என்ன மாற்றம் ஏற்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நிச்சயமா விஜய் போயிருந்தா அது இன்னும் ஒரு மீடியா அட்டென்ஷன் கிரியேட் ஆயிருக்கும். மேபி கவர்மெண்டே வந்து விஜய் வர்றாரு, இவர் வந்தாரு அப்படின்னா இன்னும் கூட்டம் சேரும், இதை பத்தி மக்கள் வந்து எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க, எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னு கூட அந்த ஒரு ஆக்ஷனை வந்து வேற ஒரு மாதிரியாக அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்க முடியும். ஆனா அது நிச்சயமாக விஜய் பார்த்து கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு விஷயம்தான். அதே நேரத்துல வந்து இப்ப சீமான் அவர்கள் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கிறார் அப்படின்றதுக்காக மக்கள் அவர் பக்கம் டேர்ன் அவுட் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டாலும் கிடையாது. ஏன்னா இப்ப சீமான் அவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் பொலிட்டிக்கல் சினாரியோல எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்கிறார். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்புல இருந்து நான் சொல்றேன், இப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி அப்படின்றதே வந்து சீமானுடைய செய்தியாளர் சந்திப்புல ஒருபோதும் இருந்தது கிடையாது. நாளைக்கு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த திரைப்படத்தை பத்தியும் அவர் கமெண்ட் பண்ணுவார். ஏதாவது ஒரு நடிகருக்கு இல்லை நடிகைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை பத்தியும் அவர் பேசுவார். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ஒரு பிரச்சனைனா அதை பத்தி கருத்து கேட்டாலும் அவர் கருத்து சொல்லுவார். ஸோ எல்லாத்துக்கும் கருத்து சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி இல்லாத ஒரு நபராக வந்து சீமான் வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்காரு. அப்ப வந்து அவரை எல்லா வகையிலையும் பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர்கிட்ட வந்து ஒரு கணிசமான ஒரு தொண்டர்கள் பலம் இருக்கு. அந்த தொண்டர்கள் பலத்தை வச்சுட்டு அவர் என்ன வேணாலும் பேசலாம், என்ன பேசினாலும் வந்து எல்லாரும் கேட்டுக்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் அவர் ஏதோ ஒரு வகையில தேவையும் படுறாரு. அப்படின்றப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோல வந்து சீமான் அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்திக்க நினைக்கிறாங்களே தவிர அவர் நினைக்கக்கூடிய அந்த உயரிய கொள்கையான தமிழ் தேசியத்தை இங்க நிறுவுவதற்கான ஒரு வேலைகள்ல முயற்சியை வந்து அண்மை காலமா அவர் எடுக்கல அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு.